சொற்பொழிவாற்றினார் குரு. வாழும்போது சாவை பற்றி யோசிக்காவிடில் சாகும்போது வாழ்வை பற்றி யோசித்து புலம்ப வேண்டியிருக்கும். சீடர் கேட்டார், புரியவில்லையே. சொன்னார் குரு, நீ பிறந்து கொண்டே இறந்து கொண்டிருக்கிறாய், இதை தியானித்துப் பார். நாள் முழுவதும் தியானித்து விட்டு பலனின்றி திரும்பினார். குருவே, புரியவில்லை, வேறு வழியில் விளக்குங்கள். விளக்கினார் குரு, நீ இறந்து கொண்டே பிறந்து கொண்டிருக்கிறாய், இதையாவது தியானித்துப் பார். அதையும் தியானித்து பார்த்தார் சீடர். ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம் தியானம் பலனின்றி திரும்பினார். குருவை சரணடைந்து புரியாமல் நின்றார். நிதானமாய் விளக்கினார் குரு, நீ பிறக்கும் போது முதலில் என்ன செய்தாய்? மூச்சு வாங்கினேன். நீ இறக்கும் போது என்ன செய்வாய்? மூச்சை விடுவேன். நீ தொடர்ந்து மூச்சை வாங்கிக் கொண்டும் விட்டும் கொண்டும் தானே இருக்கிறாய். நீ மூச்சை வாங்கும் போது பிறக்கிறாய், மூச்சை விடும்போது இறக்கிறாய். அதைத்தான் சொன்னேன், நீ பிறந்து கொண்டே இறக்கிறாய், இறந்து கொண்டே பிறக்கிறாய். புரிந்து கொண்ட சீடனிடம் பூரிப்போடு சொன்னார் குரு, மனதை அமைதிப்படுத்து, சுவாச ஓட்டத்தை கவனி, அதுவே மாபெரும் தியானம். பாலன் இயேசு முகத்திலே சிலுவையில் தொங்கும் இயேசுவின் முகத்தை பார்க்க வேண்டுமா? உள் அமைதியுடன் உற்றுப்பார், உணர்வாய். மூச்சு பயிற்சி தினம் முயற்சி செய், அயற்சி தள்ளி போகும். தினம் பயிற்சி செய், முதிர்ச்சியும் தள்ளி போகும். மூச்சை இழக்க ஒரு காதல் வரி உண்டு. புடிக்கலன்னா மூச்சு காத்து கூட படக்கூடாது, புடிச்சிருந்தா மூச்சே போனாலும் விடக்கூடாது.
அருமையான கதைகள்.